கழுகு அதன் இனங்களில் மிக நீண்ட ஆயுட்காலம் கொண்டது. இது 70 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. ஆனால் இந்த வயதை அடைய கழுகு மிகவும் கடினமான முடிவை எடுக்க வேண்டும். அதன் 40வது ஆண்டில் கழுகின் நீண்ட மற்றும் நெகிழ்வான நகங்கள் இனி உணவாக செயல்படும் இரையை பிடிக்க முடியாது. அதன் நீண்ட மற்றும் கூர்மையான அலகு வளைந்து போயிருக்கும். அதன் வயதான மற்றும் கனமான இறக்கைகள் அவற்றின் அடர்த்தியான இறகுகளால் அதன் மார்பில் ஒட்டிக்கொண்டு பறப்பதை கனமாக்கிவிடும். பின்னர் கழுகுக்கு இரண்டு வாய்ப்புகள் மட்டுமே எஞ்சியுள்ளன: இறந்து விடுவது அல்லது வலிமிகுந்த மாற்றத்தின் வழியாக மறுபிறவி எடுப்பது. இந்த செயல்முறை 150 நாட்கள் 5 மாதங்கள் வரை நீடிக்கும். இந்த செயல்முறைக்கு கழுகு ஒரு மலை உச்சியில் பறந்து அதன் கூட்டில் உட்கார வேண்டும். அங்கே கழுகு அதன் அலகை அது உடைந்து விழும் வரை தொடர்ந்து ஒரு பாறையின் மீது மோதுகிறது. பின்னர் கழுகு புதிய அலகு மீண்டும் வளரும் வரை காத்திருக்கும். அதன் பிறகு அது வலிமையிழந்த அதன் நகங்களை பறிக்கும். அதன் நகங்கள் மீண்டும் வளரும்போது கழுகு அதன் பழைய இறகுகளை பறிக்கத் தொடங்குகிறது. இதற்கு பிறகு கழுகு மறுபிறப்பை எடுத்து அதன் புகழ்பெற்ற பறக்கும் தன்மையால் மேலும் 30 ஆண்டுகள் வாழ்கிறது. இது மாற்றம் ஏன் தேவை எனும் நமது வினாவிற்கு விடை அளிக்கிறது. பிழைத்து வாழ வேண்டும் என்றால் மாற்றத்தை நாமும் தொடங்க வேண்டும். சில நேரங்களில் விரும்பத்தகாத பழைய நினைவுகள், எதிர்மறை பழக்கங்கள் மற்றும் நமது நிலையான மனநிலையிலிருந்து விடுபட வேண்டும். கடந்த கால சுமைகளிலிருந்து விடுபட்டால்தான் நிகழ்காலத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஒரு கழுகினால் 40 வயதில் உயிர்காக்கும் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் முடிவை எடுக்க முடியும் என்றால் ஏன் நம்மால் முடியாது? முன்னோக்கிய புதிய பயணத்தை மேற்கொள்வதற்கு உங்கள் எதிர்மறையான பழைய கட்டுப்படுத்தும் நம்பிக்கைகளை விட்டுவிடுங்கள். உங்கள் மனதை திறந்து கழுகை போல உயர பறக்க விடுங்கள். மழை பெய்தால் அனைத்து பறவைகளும் தங்குமிடம் தேடி அலைகின்றன. ஆனால் கழுகு மேகங்களுக்கு மேலே பறந்து மழையை தவிர்க்கிறது. பிரச்சனை அனைவருக்கும் பொதுவானது. ஆனால் அதை தீர்க்கும் மனப்பான்மை வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. மாற்றத்திற்கு பயப்படாதீர்கள், அதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிறது கழுகு.